இப்போ நாற்று விட்டு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா?
முப்பது நாட்கள் ஆகுது.
இந்த இடத்துக்கு பேர் என்னது?
நாற்றங்கால்.
நாற்று விட்ட அடுத்த எல்லாரும் பொதுவாக நிறைய வளர்ந்துரும். களை செடி என்ன பண்ணும்?
களை செடி.
களை செடிகள். களை இருக்கிறது நல்லதா கெட்டதா?
கெட்டது.
ஏன் என்ன கெட்டது?
ஏன்னா வந்து இப்போ புல்லுக்கு இப்போ தண்ணி பாய்ச்சறோம்னா அது வந்து புல்லுக்கு போயிடும்.
தலை தலை தலைன்னு இதுதான் ரொம்ப உயரமா இருக்கு. ஆனா நாத்து எவ்வளவுதான் இருக்கு? இவ்வளவுதான் இருக்கு. இந்த கெட்டது கடை கடன்னு வளர்ந்துரும். அதனாலதான் என்ன பண்ணிடுறோம், அந்த களை செடிகள்லாம் பிடுங்கி மாட்டுக்கு போட்டுடலாம். நாற்று நிறைய இருக்கு, களை செடி குறைவா தான் இருக்கு. ஆனாலும் கூட குறைவா இருக்கக்கூடிய களை செடி என்ன பண்ணோம்னா நிறைய இருக்கக்கூடிய நாற்றை வளர விடாம பண்ணிடும். எப்பவுமே நிறைய நல்லவர்கள் மத்தியில சில கெட்டவர்கள் வருவாங்க. திருடுறவங்க, பொய் சொல்றவங்க, ஏமாத்துறவங்க கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க.
ஆனால் மொத்த பேர்.
ஆனா மொத்த சமூகத்தையும் கெடுத்துருவாங்க.